ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், ஒரே மேடையில் நீண்ட நேரம் பார்த்தீங்கன்னா ராமதாஸ் மற்றும் அன்புமணி ராமதாஸ் இவங்க ரெண்டு பேரும் வந்து உட்காந்து இருந்திருப்பாங்க. இருந்தாலும் ஒருத்தர் ஒருத்தர் வந்து முகம் கொடுத்து கூட வந்து பார்த்துக்கல, பேசிக்கலை, ஒரு சிரிக்கலை. அந்த மாதிரி வந்து அவங்க வந்து ஒன்றா உட்காந்துருந்தாலுமே கூட அவங்களுக்குள்ளே ஏற்பட்ட அந்த கருத்து மோதல் அப்படிங்கிறது இன்னும் வந்து குறையலை அப்படிங்கிற மாதிரி தான் வந்து தெரிஞ்சுது. ஏன்னா வந்து இப்போ கடந்த மாதம் பார்த்தீங்கன்னா பாமக சார்பில் வந்து சிறப்பு பொதுக்குழு கூட்டம் வந்து நடந்துச்சு. அந்த மேடையிலேயே ராமதாஸ் மற்றும் அன்புமணி ராமதாஸ் இவங்களுக்குள்ளே வந்து வார்த்தை மோதல் வந்து ஏற்பட்டுச்சு. அதோட வெளிப்பாடு தான் வந்து இப்போ இந்த மாதிரி வந்து ஒருத்தர் ஒருத்தரை பார்த்துக்காம பார்த்தீங்கன்னா மேடையில் வந்து உட்காந்துருக்காங்க. பாமகவில் வந்து இளைஞரணி தலைவரை வந்து நியமனம் பண்ணுறது சம்மந்தமாக பார்த்தீங்கன்னா கட்சியினுடைய நிறுவனரான ராமதாஸுக்கும் தலைவரான அன்புமணிக்கும் இடையே பார்த்தீங்கன்னா பொதுக்குழு மேடையிலேயே வந்து மிகப்பெரிய வருத்தம், கருத்து மோதல் வந்து ஏற்பட்டுச்சு. முகுந்தனை வந்து இளைஞரணி தலைவராக வந்து நியமித்து மருத்துவர் ராமதாஸ் வந்து அறிவிச்சிருப்பார். அப்போ வந்து மேடையிலேயே பார்த்தீங்கன்னா தன்னுடைய எதிர்ப்பை வந்து அன்புமணி வந்து பதிவு பண்ணியிருப்பார். கட்சியில் சேர்ந்து 4 மாதங்கள் தான் ஆகுது, அதுக்குள்ளே இளைஞரணி தலைவர் பொறுப்பு கொடுக்கறது வந்து நியாயமா? அவருக்கு என்ன அனுபவம் இருக்குது? கட்சியில் அனுபவம் வாய்ந்தவர்களுக்கு வந்து பதவி கொடுங்க, களத்தில் வந்து நல்ல திறமையான ஆட்கள் தான் வந்து வேணும் அப்படின்னு நான் வந்து சொல்கிறேன் அப்படிங்கிற மாதிரி காட்டமாக பார்த்தீங்கன்னா அன்புமணி அவருடைய எதிர்ப்பை வந்து தெரிவிச்சிருப்பார். இதனை கேட்டுட்டு உடனே டென்ஷனான ராமதாஸ் வந்து என்ன சொல்லியிருப்பாருன்னா, நான் சொல்வதை தான் நீங்கள் வந்து கேட்கணும், இதை நான் உருவாக்கின கட்சி, கேட்காதவங்க கட்சியில் வந்து இருக்க முடியாது, கட்சியை விட்டு போகிறதா இருந்தால் வெளியே போங்க அப்படிங்கிற மாதிரி ஆவேசமாக வந்து சொன்னார். உடனே அன்புமணி அது வந்து மேடையாக இருக்கே அப்படின்னு சொல்லிட்டு சரி பண்ணுங்க பண்ணுங்க அப்படிங்கிற மாதிரி தன்னோட ஆதங்கத்தை வந்து மறைச்சிக்கிட்டு சிரித்தபடியே வந்து சொன்னார். அப்போ சரின்னா என்ன, சரின்னா போ அப்படிங்கிற மாதிரி அப்போவும் வந்து ராமதாஸ் வந்து கொஞ்சம் காட்டமாக தான் வந்து பேசியிருப்பார். தொடர்ந்து வந்து ராமதாஸ் என்ன சொல்லியிருப்பாருன்னா, திரும்பவும் சொல்கிறேன், முகுந்தன் பரசுராமன் வந்து மாநில இளைஞர் சங்க தலைவராக வந்து நியமிக்கப்படுறாரு, கைத்தட்டுங்கப்பா அப்படிங்கிற மாதிரி வந்து சொல்லியிருப்பார். அந்த சமயம் பார்த்தீங்கன்னா குடும்பத்தில் இன்னொருத்தரை வந்து போடுங்க அப்படின்னு சொல்லிட்டு ஆவேசமாக மைக்கை வந்து அன்புமணி வந்து கீழே போட்டிருப்பாரு. தொடர்ந்து வந்து மைக்கை எடுத்துக்கிட்டு அன்புமணி வந்து தொண்டர்களை பார்த்து என்ன சொல்லியிருப்பாருன்னா, பனையூரில் வந்து நான் வந்து அலுவலகம் ஒன்று வந்து திறந்திருக்கேன், அங்கே வந்து என்னை சந்திக்கலாம் அப்படிங்கிற மாதிரி வந்து சொல்லியிருப்பார். அதற்கு உடனே வந்து குறுக்கிட்ட ராமதாஸ் வந்து என்ன சொல்லியிருப்பாருன்னா, முகுந்தனோட பதவியை யாராலையும் மாற்ற முடியாது, உனக்கு விருப்பம் இல்லை அப்படின்னா அவ்வளோதான், இது நான் ஆரம்பித்த கட்சி, விருப்பம் இல்லைன்னா விலகிக்க, அது யாராக இருந்தாலும் சரி அப்படிங்கிற மாதிரி பார்த்தீங்கன்னா ஒரு கோவத்தை வந்து ராமதாஸ் வந்து வெளிப்படுத்தியிருப்பார். உடனே அங்கேருந்து வேகமாக அன்புமணியும் வந்து போயிருப்பார். ஸோ இந்த ஒரு பிரச்சனை பார்த்தீங்கன்னா ரெண்டு பேருக்கும் வந்து இன்னும் வந்து தீரலை அப்படின்னு தான் வந்து சொல்லணும். இப்போ வந்து சேலத்தில் வந்து பாமக மக்கள் சந்திப்பில் வந்து அன்புமணி ராமதாஸ் வந்து பேசியிருப்பார். அதில் வந்து வன்னியர்களுக்கு வந்து 10.5% இடஒதுக்கீடு தர முதல்வர் ஸ்டாலினுக்கு வந்து விருப்பமே கிடையாது. தியாகிகளுக்கு மணிமண்டபம் கட்டுறாங்க, ஆனால் தியாகிகளுடைய இடஒதுக்கீடு நோக்கம் வந்து இன்னும் வந்து நிறைவேறல. வரலாற்றிலே வந்து வன்னியர்களுக்கு அதிகம் துரோகம் செஞ்ச முதல்வர்னா அது வந்து ஸ்டாலின் தான் அப்படிங்கிற மாதிரி வந்து பேசியிருப்பார். அதே மாதிரி தமிழகத்தில் யாரை கேட்டாலும் பாமக சிறந்த கட்சின்னு சொல்லுவாங்க. நல்ல கொள்கை, கோட்பாடு இது எல்லாமே இந்த கட்சியில் வந்து இருக்குது. ஆனால் வந்து இந்த செய்திகள்லாம் வந்து களத்தில் கொண்டு போய் சேர்க்கறதே கிடையாது. கட்சியினுடைய ஒன்றிய செயலாளர் கூட வந்து களத்துக்கு போகிறதே கிடையாது அப்படிங்கிற மாதிரி அன்புமணி வந்து பேசியிருப்பார். இந்த சேலத்தில் நடந்த இந்த ஒரு மீட்டிங்கில் தான் பார்த்தீங்கன்னா அன்புமணி ராமதாசும் வந்து அருகருகே அமர்ந்திருந்தாலுமே கூட ஒருத்தருக்கு ஒருத்தர் வந்து பார்த்துக்காம பேசிக்காமல் அந்த மாதிரி இருந்தது வந்து தொண்டர்களை தான் வந்து அப்செட் பண்ணியிருக்கு. நன்றி.